ஜனவரி பதினாறு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. புவியீர்ப்பு மலை. இன்றைய வேதாகம பகுதி ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பத்து வரை. சகோதரரே, நான் உங்களிடத்தில் வந்தபோது தேவனை பற்றிய சாட்சியை சிறந்த வசனிப்போடாவது ஞானத்தோடாவது அறிவிக்கிறவனாக வரவில்லை. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன். அல்லாமலும் நான் பலவீனத்தோடும் பயத்தோடும் மிகுந்த நடுக்கத்தோடும் உங்களிடத்தில் இருந்தேன். உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்திற்குரிய நய வசனமுள்ளதாயிராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்பட்டதாயிருந்தது. அப்படியிருந்தும் தேறினவர்களுக்குள்ளே ஞானத்தை பேசுகிறோம். இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தை அல்ல, அழிந்து போகிறவர்களாகிய இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களுடைய ஞானத்தையும் அல்ல. உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த இரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே. எழுதியிருக்கிறபடி, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். குறிப்பு வசனம்: உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். ஒன்று கொரிந்தியர் இரண்டு ஏழு. மர்மமான புதிர்களை விடுவிப்பதென்பது என்னையும் சேர்த்து பலரை கவர்ந்த ஒன்றாகும். இந்தியாவின் மலை மற்றும் பனி பிரதேசமாகிய லடாக்கில் லே என்னும் இடத்திற்கு அருகே உள்ள ஒரு மலையில் மலைமேலிருந்து வாகனத்தின் மூலம் கீழே இறங்கும் போது ஒரு குறிப்பிட்ட வளைவுகளற்ற நேரான மற்றும் சரிவான மலைப்பாதையின் நடுவில் வண்டியின் இயக்கத்தை நிறுத்திவிட்டு கவனித்தால் வண்டி தானாக கீழ்நோக்கி இறங்குவதற்கு பதிலாக மேல் நோக்கி ஏறிச் செல்வதை பார்க்கலாம்.
கிராவிட்டி ஹில், புவியீர்ப்பு மலை என்று பிரபலமாக அழைக்கப்படும் இவ்விடத்திற்கு மக்கள் இது ஒரு மாய தோற்றமாக இருக்கலாம், அல்லது மலைக்கு ஒருவேளை வலுவான காந்த புலம் இருக்கலாம், அல்லது அதன் சரிவான நிலப்பரப்பு பார்ப்பவர்கள் மனதில் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறது என்றெல்லாம் கருதுகின்றனர். காரணம் எதுவாக இருந்தாலும் ஒன்று நிச்சயம், இந்த நிகழ்வு புவியீர்ப்பு விதிகளுக்கு எதிரானது போல் தெரிகிறது. இது ஒரு மர்மம். அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய காலத்தில் நன்கு அறியப்பட்ட அறிஞராக இருந்தார். அவருடைய உயர்ந்த அறிவு, ஞானம் மற்றும் கல்வி நிலைப்பாட்டை மேன்மையாக எண்ணிட அவருக்கு எல்லா தகுதியும் இருந்தன. ஆயினும் கூட அவர் பயத்துடனும் நடுக்கத்துடனும் கொரிந்தியர்களிடம் வந்தார். ஏனெனில் அவர் சாட்சியிட்ட ரகசியமானது அவரது அறிவுத்திறனை காட்டிலும் உன்னதமானதாக இருந்தது. இந்த ரகசியம் மனித குலத்தை பாவத்திலிருந்து மீட்பதற்கான தேவனின் புரிந்து கொள்ள முடியாத திட்டமாகும். மேலும் இது அவருடைய குமாரனாகிய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் மூலம் வெளிப்படுத்தப்பட்டது. இதை திட்டமிடுவதிலிருந்த தேவ ஞானம் ஒரு ரகசியமாகும். இது பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். கிறிஸ்துவை நமது இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது நாமும் இந்த மாபெரும் ரகசியத்தின் ஒரு அங்கமாகி விடுகிறோம். இதை தேவனே நமக்குள் ஏற்படுத்துகிறார். தேவனின் ஞானம் பூமிக்குரிய எந்த ஞானத்தையும் விட பெரியது. பரிசுத்த ஆவியானவர் மூலம் அது நமக்கு கிடைக்கிறது. வாழ்க்கையின் பல வழிச்சாலையில் குடும்பம், நண்பர்கள் அல்லது சகாக்களின் ஞானத்தை சார்ந்து கொள்ள நாம் தூண்டப்படுகையில் சகல ஞானத்தின் மூலாதாரமான பரிசுத்த ஆவியானவரை அண்டிக் கொள்வதில் தவறாதிருப்போமாக. ஏனென்றால் மனிதனின் ஞானம் நல்லது, தேவனின் ஞானம் சிறந்தது. அவருடைய பிரசன்னமும் எப்போதும் நம்மோடு உண்டு. தேவ ஞானத்தின் அவசியத்தை நீங்கள் எப்போது உணர்ந்தீர்கள்? உங்கள் அன்றாட வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவரின் ஞானத்தை எவ்வாறு தேடுகிறீர்கள்? அன்பான இயேசுவே, நான் எப்போதும் உமக்கு நேராய் திரும்ப முடியும் என்பதை அறிவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. உமது ஆவியின் மூலம் உமது ரகசியமான ஞானத்தை பெற எனக்கு உதவும். ஆமென்.